ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, நைட் டைம் இப்போ எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டுட்டேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சரி, ஓகே. நைட்டில் சாப்பிடாம யாரும் தூங்காதீங்க. சாப்பிடுங்க, போய் சாப்பிட்டுட்டு தூங்குங்க. ஏன்னா நைட்டு சாப்பிடாம தூங்கணும்னா கனவுல பேய் வரும்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ என்னென்னா, முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தூக்கம் வரலாம் அப்படின்னா தாத்தா பாட்டி கூட போயிட்டு படுத்துட்டு அவங்கக்கிட்ட கதை சொல்லு கதை சொல்லுன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்போமா? அது மாதிரி நானும் அது மாதிரி தான். தூக்கம் வரலன்னா பாட்டிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கதை சொல்லுன்னு ஏதாவது சொல்லிகிட்ருப்பேன். அவங்களும் வந்துட்டு ஏதாவது கதை சொல்லுவாங்க. அப்போ எனக்கு கதை அப்படின்னாலும் எதுவும் தெரியாது. ஆனால் ஒரு மாதிரி பேய் கதை மாதிரி தான் பயமுறுத்துகிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த பயத்துலேயே வந்து நம்ம தூங்கிடுவோம். ஸோ நானும் அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். ஸோ நீங்களாம் யாரெல்லாம் அந்த மாதிரி கதை கேட்டு தூங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? இனிமேல் நானும் உங்களுக்கு கதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இனிமேல் டெய்லியும் ஒரு கதை உங்களுக்கு நைட் டைமில் நான் சொல்லுவேன். பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்காதீங்க உங்கள் விருப்பம், ஓகேங்களா? இன்னொன்று என்னென்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? ஓகே, நம்ம நாளைக்கு கதையோட மீட் பண்ணுவோம். பாய்.